தமிழ்நாட்டை இந்தியாவை கம்பேர் பண்றப்போ ஏன் அப்ராட மெடிக்கலுக்கு வந்து நீங்க சூஸ் பண்ணீங்க? அதுல என்ன பெஸ்ட் இருக்கு? உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஃபர்ஸ்ட் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பார்த்து தான் அங்க போலாமா என்ன அப்படிங்கிற ஜட்மெண்ட் வரலாம்.
உங்களுக்கு அங்கே கவர்மெண்ட் யூனிவர்சிட்டிஸே அஃபோர்டபுளாக இருக்குது. ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணும்போது நீங்கள் அப்ராட்ல போய் படிச்சீங்கனாலுமே yearly two lakhs to three lakhs கரியரை offer பண்ணுறாங்க. அவங்க கிட்ட நீங்கள் ஜூனியர் ரெசிடென்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு இவங்க என்ஷூர் கொடுக்குறாங்க. மற்ற எந்த காலேஜுமே அந்த ஷூரிட்டியை கொடுக்குறதில்ல. ஓ, இந்தியாவில் போய் எக்ஸாம் முடிச்சுட்டு லைசன்ஸ் வாங்கி நீ ஓனாட்டில் இரு, இல்லையா வேற ஏதாவது கண்ட்ரிக்கு நீ எக்ஸாம் முடிச்சுட்டு அங்கே போய் நீ சர்வ் பண்ணு. இங்கே உனக்கு பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப ரொம்ப கம்மி. இல்லவே இல்லைன்னு சொல்ல, ஆனால் ரொம்ப ரொம்ப கம்மி. அதில் இன்னொரு பிரச்சனைனா லாங்குவேஜ் பேரியரும் இருக்குது மற்ற கண்ட்ரியில். நீங்கள் அதை இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரி, இங்கிலீஷ் ஸ்பீக்கிங்கில் செகண்ட் லாங்குவேஜ் நம்ம இந்தியா மாதிரியே.
வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் வியட்நாம்ல இருக்கக்கூடிய விடிடி யூனிவர்சிட்டியோட அஃபீஷியல் ரெப்ரசன்டேட்டிவ் ஆஷிக் ஃபர்வேஷ் அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கொஷின்ஸ் அண்ட் டவுட்ஸ் இருக்கு, பேசுவோம். வணக்கம். மெடிக்கல் அப்படிங்கிறது ஒரு மருத்துவ படிப்புங்கிறது இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய மாணவர்களுக்கு ஒரு கனவாவே தான் இருந்துகிட்டு இருக்கு. நீங்க மெடிக்கல் படிச்சுட்டு தான் உங்க ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கீங்க. தமிழ்நாட்டிலேயே நிறைய காலேஜஸ் இருக்கு. நீங்களுமே வந்து அப்ராட்ல தான் படிச்சுதான் நாங்க கேள்விப்பட்டோம். ஆஹ் தமிழ்நாட்டை இந்தியாவை கம்பேர் பண்றப்போ ஏன் அப்ராட மெடிக்கலுக்கு வந்து நீங்க சூஸ் பண்ணீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நானுமே இந்தியாவில் படிக்கணும் அப்படின்ற ஆசையோட தான் மெடிசன் ஸ்டார்ட் ஆனது. இன்னொன்று, நான் எல்லாரும் மாதிரி சின்ன வயசுலேருந்தே மெடிசன் பண்ணணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் போக எனக்கு ப்ரைவேட் காலேஜஸ் தான் என்ன எனக்கு வந்து அட்மிஷன் கிடச்சது. கரியருக்கு சூஸ் பண்ணலான்ற முடிவுக்கெலாம் போயாச்சு. ப்ரைவேட் யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணும்போது நீங்கள் அப்ராட்ல போய் படிச்சீங்கனாலுமே yearly two lakhs to three lakhs அந்த பட்ஜெட்லேருந்தே உங்களுக்கு வந்து கரியரை ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நாங்கள் அங்கே மூவ் ஆனோம். மூவ் ஆனதுக்கப்புறமா ஓகே, நம்மளுக்கு நம்ம ஆசைப்பட்ட டிகிரி கிடச்சிருச்சு அப்படின்றதோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவலுக்குள்ளே வந்தாச்சு. நான் வியட்நாமில் இருக்க ஒரு காலேஜில் ரெப்ரசன்டேட்டிவாக அஃபிஷியலாக இப்போ இருக்கேன். நான் அது மூலியமாக ஹெல்ப் பண்ணிருக்கேன்.
வியட்நாம்ல இருக்கக்கூடிய விடிடி யூனிவர்சிட்டியோட ரெப்ரசன்டேட்டிவா நீங்க இருக்கீங்க. நீங்க அங்கதான் படிச்சீங்களா? அதே காலேஜ்ல தான்?
இல்லை இல்லை நான் அங்கே படிக்கல, நான் இன்னொரு கண்ட்ரியில் படித்தேன்.
ஓ, வேற கண்ட்ரில படிச்சீங்க.
வேறு கண்ட்ரியில் நான் படித்தேன்.
ஓகே, அப்போ மெடிக்கல் அப்ராட்ல படிச்சிருக்கீங்க. ஓகே, வேற ஒரு கண்ட்ரில வேற காலேஜ்ல படிச்சுட்டு நீங்க ஏன் விடிடிக்கு ரெப்ரசன்டேட்டிவா இருக்கீங்க? அதுல என்ன அவ்வளவு பெஸ்ட்? ஏன் இந்த காலேஜ்க்கு நீங்க எப்படி ஷிஃப்ட் ஆனீங்க?
இதுக்கு மெயின் ரீசன் தான், நான் வந்து அங்கே முடிச்சுட்டு வந்தோடனே இங்கே இருக்கிற எக்ஸாம்ஸ் எழுதணும், லைசன்ஸ் எக்ஸாம். அதை முடிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் இன்டர்ன் பண்ண முடியும். அப்புறம் தான் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிலாம். அது வரைக்குமே நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. எக்ஸாம்ஸ்க்காக ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கணும். அந்த ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் இதுக்கான மேஜர் எங்கே இருக்க சொல்யூஷன் எடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் திரி தியரிட்டிக்கலாக ஒரு விஷயத்தை மூவ் பண்ணுறதோட கிளினிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்குதா அப்படின்றது தான் மேஜர் பாயிண்ட். நான் அப்படி சர்ச் பண்ணப்போ எனக்கு வந்தது தான் வியட்நாம். ஸோ வியட்நாமில் வந்துட்டு உங்களுக்கு செகண்ட் இயர்லேருந்தே உங்களுக்கு வந்து கிளினிக்கல் கிளாஸஸ் ரன் பண்ணுறாங்க. ஹாஸ்பிட்டல்ஸில் உங்களுக்கு வந்து கிளினிக்கல் ரொட்டேஷன் அப்சர்வேஷன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா ரொட்டேஷன் டியூட்டிஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் அங்கே ஆல்ரெடி நீங்கள் வந்து தியரிட்டிக்கலாகவும் ஸ்ட்ராங்காக ஆகிறீங்க, கிளினிக்கலாகவும் மூவ் ஆகுறீங்க. ஸோ நீங்கள் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா டேரெக்டாக நீங்கள் வந்து உங்களுக்கு ட்ரீட் பண்ணுறதுக்கு எல்லா நாலேஜுமே உங்களுக்கு இருக்கும். எஃப்எம்ஜி கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு கேப்பபிளும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது. இப்போவுமே இங்கே எஃப்எம்ஜி ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு, எஃப்எம்ஜி ஆஸ்பிரன்ட்ஸ் வந்துட்டு ஐஎம்ஜியோட கிரேட்டாகவே இங்கே வந்து அவங்களால இன்டர்ன்ஷிப்பில் அவங்களால ஸ்கோர் பண்ண முடியுது. அவங்களுக்கு கிளினிக்கல் நாலேஜுமே அங்கேயே கொடுத்து அனுப்பிச்சோம் அப்படின்னா, இந்தியாவில் இருக்க இந்தியன் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோட, ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோடயோ கவர்மெண்ட் medical college அவங்களோட இவங்க அதிகமாகவே பீட் பண்ண சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவங்க எஃப்எம்ஜியில் இருக்க, அதாவது ஃபா ஃபாரினில் படிக்கிற மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு ஒன்றும் அவங்க படிக்கிறதுக்கு மட்டுமே அங்கே வேலை இல்லை. அவங்க செல்ஃபாக நிறையாவே அவங்கள வந்து சப்ரஸ் பண்ணிக்கிறாங்க. நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஒரு லாங்குவேஜ் பேரியர் ஃபேஸ் பண்ணுறாங்க. அவங்க செல்ஃபாக அவங்கள பார்த்துக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கான ஒரே ஒரு ஃபோக்கஸ், பேரண்ட்ஸ் நம்மளுக்காக செலவு பண்ணுறாங்க, அதை நம்ம எப்படியாவது ஃபுல்ஃபில் பண்ணி தரணும் அப்படின்ற கான்செப்டில் அவங்க படிக்கும்போது இங்கே வரும்போது அவங்க பெஸ்ட்டாக இருக்காங்க. இங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது அவங்க பெஸ்ட்டாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம கிளினிக்கலாகவும் நம்ம எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்து கூப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அவங்க இங்கே இருக்கவங்களோட ஈஸியாக அவங்களால பீட் பண்ண முடியும்.
நீங்க சொல்லும்போதே ஒரு வார்த்தை சொன்னீங்க. அதாவது ஆஹ் அங்க படிக்கிறப்ப நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அங்க வந்து நிறைய பேரியர்ஸ் இருக்கிறப்போ நம்ம அப்பா அம்மா நமக்காக கஷ்டப்படுறாங்க, பணம் கட்டுறாங்க, அதுக்காகவாவது நம்ம நல்லா படிக்கணுங்கிறப்போ நல்லா படிச்சுட்டு ஃபுல்லா முடிச்சுட்டு இங்க வரப்போ இங்க இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் விட எல்லாத்துலயுமே பெஸ்டா இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. ஓகே, ஆனா அது எல்லாத்துக்கும் அஃபோர்டபுளா இருக்குமா? அப்ப வெளிநாட்டுல போய் படிக்கிறோம், அங்க வந்து அங்க படிக்கிறதுக்கான காசு நம்ம கிட்ட இருக்குமா? நிறைய கூலி தொழிலாளர்களாவே கூட இருப்பாங்க. ஆனா அவங்களோட ப- பசங்க நல்லா படிச்சிருப்பாங்க. ஆனா வெளிநாட்டுக்கு போய் எப்படி படிக்க வைக்க முடியும் நம்ம குழந்தைங்கள? பெரிய பெரிய காலேஜ் சொல்றாங்க, யூனிவர்சிட்டி சொல்றாங்க, ஃபிளைட் டிக்கெட்டே நம்மளால போட முடியாது ரேஞ்சுக்கு, அப்படி அங்க போய் எப்படிப்பா நம்மளால படிக்க வைக்க முடியும், அத்தனை லட்சம் எப்படி செலவு பண்ண முடியும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல. அப்புறம் இவங்களுக்கு அது கனவா தானே இருக்கும்.
இல்லை இல்லை இதில் இப்போ இங்கே முடிச்சவங்க ஒரு சில பேர் ப்ரைவேட்டில் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க இல்லையா, அந்த இன்ஜினியரிங் காஸ்ட்டோட ரொம்ப மினிமலான இன்க்ரீஸ் தான் வெளியே நீங்கள் மெடிசன் பண்ணுறதுக்கும் வருது. நீங்கள் இங்கே மேக்ஸிமம் அப்ரா அப்ராக்சிமேட்டாக போனோம்னா two lakhs two point five lakhs yearly pay பண்ணுற காலேஜஸும் இங்கே இருக்குது. ப்ரைவேட்டில் காலேஜஸ் இருக்குது. அங்கே நீங்கள் ஒரு four thousand dollar five thousand டாலரில் நீங்கள் ஒரு இயரை நீங்கள் படித்து முடிச்சிடலாம், ஒன் இயரை. இன்னொன்று, இங்கே இருக்கிறவங்க நிறையா பேர் வந்து நீட் ரிப்பீட் பண்ணுற ஒரு ஹேபிட் வச்சுருக்காங்க. நான் எப்படியாவது நீட் ரிப்பீட் பண்ணுவேன், இங்கே வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி. நீட் ரிப்பீட் பண்ணுறதுல ஒரே ஒரு மேஜர் இஷ்யூ என்னென்னா, அவங்களுக்கு வந்துட்டு இப்போ ஸ்கூல் ஸ்கூலிங் முடித்த உடனே அவங்க காலேஜ்குள்ளே என்ட்ரு ஆயிட்டாங்க அப்படின்னா அது ஒரு பீஸ்ஃபுல்லான ஃபேஸாக இருக்கும். அப்படி இல்லை அவங்க ஸ்கூலிங் முடிச்சதுக்கப்புறம் அங்கேயே ஒரு லேக். இப்போ ஒன்றும் இல்லை, சிம்பிளாக எடுத்துக்கிட்டோம்னா யூஜி முடிச்சதுக்கப்புறமா பிஜி பண்ணுற வரைக்கும் ஒரு லேகில் இருக்காங்கல்ல, அவங்களே எவ்வளோ மென்டல் ப்ரெஷர் ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அது அந்த டைம்லேயே நம்மளுக்கு வேலை இல்லை, நம்ம பிஜி இப்போ பண்ணணும்னா அது வரைக்கும் என்ன பண்ணுறது, வீட்டில் சும்மா இருக்க. அதே ஸ்கூல் முடித்த பையன் பொண்ணு அந்த டைமில் அவங்க ஒரு ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணுறாங்க, மென்டலாக அவங்க டிஸ்டர்ப் ஆகுறாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கலாம் இன்னுமே எக்ஸாம் படிச்சுட்டு இருக்க, எதுக்கு இந்த வேலை அப்படின்ற மாதிரிலாம் போகிறாங்க. இப்போ அங்கே நீங்கள் போயிட்டு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா சிம்பிளாக நீங்கள் அந்த நீட் ரிப்பீட்டுக்கு அவங்க கோர்ஸே அந்த ப்ரைஸ் வந்துடுது. அதோட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் வருது. நீங்கள் அங்கே ஃபுட் அண்ட் அகாமடேஷன் எல்லாமே சேர்த்து ஒன் இயர் எம்பிபிஎஸ்ஸை முடிச்சிடலாம். ஒரு ரெண்டு வருஷம் நீங்கள் நீட் ரிப்பீட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் எடுத்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் ஒரு வருஷத்தோட எம்பிபிஎஸ் காஸ்ட் அங்கே வந்துடும்.
நீட் கம்ப்ளீட் பண்ணாம நம்ம அங்க போய் படிக்கிறோம் அப்படிங்கிறப்போ அங்க நீட் முடிக்காம போய் டாக்டர் ஆயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இங்க அதுக்கான வேல்யூ இருக்குமா இந்தியால? ஏன்னா இங்க நீட்டுங்கிறது தானே ஒரு இதுவா வச்சிருக்காங்க.
இந்தியாவில் ஆ அதுக்கு ரெகுலேஷன்ஸ் இருக்குது. நீட் கம்ப்ளீட் பண்ணாமல் நீங்கள் அப்ராட் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ரிப்பீட் இந்தியாவில் வந்து நீங்கள் சர்வ் பண்ண முடியாது வெறும் யூஜியை வச்சுட்டு.
நீங்கள் அதுக்கப்புறமா பிஜி முடிச்சாகணும். அப்புறம் டிஎன்பி எக்ஸாம்ஸ் இருக்குது இந்தியாவில். இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. நீங்கள் போய் பிஜியும் வந்துட்டு சர்டன் கண்ட்ரீஸில் தான் பண்ண முடியும். இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரி, அதுவும் டாப் மோஸ்ட் கண்ட்ரீஸ், யூஎஸில் பண்ணணும், யூகேல பண்ணணும், ஆஸ்திரேலியாவில் பண்ணணும். இந்த மாதிரி கண்ட்ரீஸில் மட்டும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் நீங்கள் இந்தியாவில் எலிஜிபிள். அதாவது நீட் முடிக்காமல் வெளியே போய் பண்ணுறவங்களுக்கு. அப்படி இருக்கவங்களுக்கு மற்ற கண்ட்ரீஸில் ஒரு டிஃபிகல்ட்டி இருக்குது. இப்போ நீட் முடிக்காமல் அவங்களுக்கு அட்மிஷன் பண்ணுறாங்க, அது எந்த விதத்தில் அவங்க நம்பி பண்ணுறாங்கன்றது இல்லை. மற்ற கண்ட்ரியில் பண்ணுற விஷயம் என்னென்னா, அவங்க அட்மிஷன் போட்டு கூட்டு போயிடுறாங்க, கிளாஸஸ் முடியுது, முடிஞ்சதுக்கப்புறமா அவங்க திருப்பி ஒன்று இந்தியா வந்தாகணும், இல்லைன்னா வேற ஒரு கண்ட்ரிக்கு போய் ஆகணும். திருப்பி அங்கே ஒரு செலவு அதிகமாக தான் போகுது. அவங்க பிஜி பண்ணுறதுக்காக இருக்கட்டும், அவங்க அதுக்கான எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணும். எக்ஸாம்ஸ் இல்லாமல் அவங்களால போகவே முடியாது. வேறு கண்ட்ரியில் நான் சொன்ன அந்த அஞ்சு கண்ட்ரியில் நீங்கள் பிஜி பண்ணணும் அப்படின்னா எக்ஸாம்ஸ் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். அந்த ஒரு விஷயத்தில் வியட்நாம் மாறுது. உங்கள் எஜுகேஷன் முடிச்ச உடனே கரியர் ஸ்டார்ட் ஆகுறது எங்கன்னா, நீங்கள் ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறீங்க, ஒன் இயர் இன்டர்ன்ஷிப் முடிக்கிறீங்க, முடிச்சோடனே உங்கள் கையில் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துருவாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்தோடனே நீங்கள் ஜூனியர் ரெசிடெண்ட்டாக நீங்கள் அங்கே ஒர்க் பண்ண ஆரம்பிப்பீங்க ஹாஸ்பிட்டல்ஸில். அவங்க இந்த we VTT காலேஜுக்கிட்டேயே twenty plus international hospitals டைஅப்பில் இருக்காங்க அந்த சிட்டியில், வியட்நாம்லேயே. அவங்க கிட்ட நீங்கள் ஜூனியர் ரெசிடெண்ட்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு இவங்க என்ஷூர் கொடுக்குறாங்க. மற்ற எந்த காலேஜுமே அந்த ஷூரிட்டியை கொடுக்குறதில்ல. நீங்கள் என்னட்ட முடிச்சிங்கன்னா நான் உங்களுக்கு ஜாப் ஆஃபர் தரேன், இல்லை நான் உங்களுக்கு வந்து செ செக்யூரிட்டி தரேன், உங்களுக்கு ஜாப் கிடைக்கும் இந்த கண்ட்ரியில் அப்படின்றது எங்கேயுமே கிடையாது. இந்தியாவுக்கு போ, இந்தியாவில் போய் எக்ஸாம் முடிச்சுட்டு லைசன்ஸ் வாங்கி நீ ஓனாட்டில் இரு. இல்லையா வேறு ஏதாவது கண்ட்ரிக்கு நீ எக்ஸாம் முடிச்சுட்டு அங்கே போய் நீ சர்வ் பண்ணு. இங்கே உனக்கு பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப ரொம்ப கம்மி. இல்லவே இல்லைன்னு சொல்ல, ஆனால் ரொம்ப ரொம்ப கம்மி. அதில் இன்னொரு பிரச்சனைனா லாங்குவேஜ் பேரியரும் இருக்குது மற்ற கண்ட்ரியில். நீங்கள் அதை இங்கே பார்க்கும்போது உங்களுக்கு இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரி, இங்கிலீஷ் ஸ்பீக்கிங்கில் செகண்ட் லாங்குவேஜ் நம்ம இந்தியா மாதிரியே most of the people English பேசுகிறாங்க. ஸோ அதனால இங்கே கரியர் பேரியரும் லாங்குவேஜ் பேரியரும் கிடையாது. இன்னொன்று, நீங்கள் இங்கே இன்டர்நேஷ்னல் இங்கே ஹாஸ்பிட்டலில் நீங்கள் ஒன் இயர் முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு லைசன்ஸ், அதுவும் எக்ஸாம்ஸ் எக்ஸ்ட்ரா எக்ஸாம்ஸ் கிடையாது. நீங்கள் ஒன் இயர் ஜூனியர் ரெசிடென்ஸ் முடிச்ச உடனே உங்களுக்கு ஃபிட்னஸ் மட்டும் செக் பண்ணுவாங்க, ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஃபிட்னஸ். முடிச்ச உடனே உங்கள் கையில் லைசன்ஸ் வந்துடும். லைசன்ஸ் வச்சு நீங்கள் ஒர்க் பர்மிட்டில் எடுக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அங்கேயே ஒர்க் பண்ணலாம். நீங்கள் ஜூனியர் ரெசிடெண்ட்டாக இருக்கும்போதே டூ லேக்ஸ் சேலரி, அதாவது நீங்கள் எஜுகேஷன் முடிச்சிருவீங்க, கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இன்டர்ன்ஷிப் முடிச்சிருவீங்க, ரெஸ் ரெஜிஸ்ட்ரேஷனோட நீங்கள் ஜூனியர் ரெசிடென்ட் ஆகுறீங்க, அப்போயே உங்கள் டூ லேக்ஸ் சேலரி வந்துடும். அதுக்கப்புறம் லைசன்ஸ் வாங்கினதுக்கப்புறமா டிபெண்ட் ஆன் your experience நீங்கள் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் ஒரு ரெசிடெண்ட்டாக நீங்கள் அங்கே சம்பாதிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பிஜி பண்ணீங்கன்னா எக்ஸ்ட்ரா காசு தான் வரும். நீங்கள் அங்கேயே செட்டில் ஆகலாம். அந்த அஷூரன்ஸ் விடிடி கொடுக்குது, வியட்நாம் கொடுக்குது. அது மற்ற கண்ட்ரியில் இல்லை,
ஆனா அப்ராட்ல தான் ஒர்க் பண்ண முடியும் இல்லையா?
அப்ராட்ல இல்லை. இது வந்து நீட் முடிக்காமல் போகிறவங்களுக்கு one of the best option. மற்றவங்களுக்கும் என்ன சொல்லணும்னா, நீங்கள் விடிடி வந்து படிச்சீங்கன்னா மற்ற காலேஜஸில் நீங்கள் கிளினிக்கலாக எந்த ஒரு இதையுமே நீங்கள் ஃபுல்ஃபில்லாக தெரிஞ்சுக்க முடியாது. அதாவது இந்தியன் கரிக்குலம், இந்தியாவில் ஃபாலோ பண்ணுற சேம் கரிக்குலம். உங்களுக்கு எம்பிபிஎஸ் டிகிரி கொடுக்குறாங்க. எம்பிபிஎஸ் டிகிரி கொடுக்கும்போது நீங்கள் சேம் நீங்கள் இங்கே என்ன கரிக்குலம் படிக்கிறீங்களோ அதே கரிக்குலம் வேற ஒரு கண்ட்ரியில் போய் படிக்கிறீங்க. இன்னொன்று வியட்நாமில் இன்னொரு ப்ளஸ் என்னன்னா, அது டிராபிக்கல் கிளைமேட், அதாவது சேம் இந்தியாவில் மாதிரியே தான். உங்களுக்கு கிளைமேட்ஸ் எல்லாமே, டிசீஸ் எல்லாமே இந்தியாவுக்கும் அதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் எல்லாம் சேமாக தான் இருக்குது. ஃபுட் ஹேபிட்டும் சேம், ஃபுட் கல்ச்சர் ஒரே மாதிரி தான் இருக்குது, சிமிலர் டு கம்பேரிட்டிவ்லி மற்ற கண்ட்ரீஸில். உங்களுக்கு டிசீசஸும் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் ninety five to ninety nine percentages same சப்ஜெக்டை வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டினா வியட்நாம் நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே எம்பிபிஎஸ்னா ஒரே கரிக்குலம், நீங்கள் அதே கரிக்குலமில் தான் இங்கே எக்ஸாம் எடுக்கிறாங்க. எஃப்எம்ஜி எக்ஸாம்ன்றது இந்தியன் பேஸ் கரிக்குலம்ல இருந்து தான் கொஸ்டின்ஸ் வருது. அப்படி இருக்கும்போது நீங்கள் மற்ற காலேஜஸ்லாம் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க, நாங்கள் நெக்ஸ்ட்டுக்கான எக்ஸாம், அதாவது எஃப்எம்ஜிக்கான எக்ஸாமை நாங்கள் உங்களுக்கு கோச்சிங் நாங்கள் ஃபஸ்ட் இயர்லேருந்து தரோம் அப்படின்னு. நாங்கள் அவ்வளோ இதாக சொல்லல, நாங்கள் எடுக்கிறதே இங்கே இருக்க சேம் கரிக்குலம் தான் எடுக்கிறோம். உங்களுக்கு ஸ்பெஷல் கோச்சிங் அப்படிலாம் சொல்லி உங்களை ரொம்ப பேர்டனாக உங்கள் தலை மேலே ரொம்ப பாரத்தெல்லாம் தூக்கி வைக்கல. நீங்கள் படிக்க போகிறதே சேம் கரிக்குலம் தான் படிக்க போகிறீங்க. எக்ஸ்ட்ரா ரெண்டு சப்ஜெக்ட் படிப்பீங்க, பிஎஸ்எம் அண்ட் ஃபாரன்சிக். இந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் ஸ்கீம் அண்ட் லா, இந்தியாவில் இருக்க லா வேறு, வேறு கண்ட்ரியில் இருக்க லா வேறு. ஸ்கீம் இங்கே இந்தியா ஒவ்வொரு டைமில் ஸ்கீம்ஸ் கொண்டு வருவாங்க நம்ம மக்களுக்கு என்ன தேவைன்னு. அந்த ரெண்டு சப்ஜெக்ட் மட்டும் தான் கம்யூனிட்டி மெடிசன்லையும் ஃபாரன்சிக்கில் மட்டும்தான் நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்க போகிறீங்க. அது வெறும் ரெண்டு சப்ஜெக்ட். மற்றபடி நைன்டீன் சப்ஜெக்ட்டில் ரெண்டு சப்ஜெக்ட் தவிர மித்த எல்லாமே இந்தியாவிலேருந்து அங்கே சேமாக தான் இருக்குது. நீங்கள் அப்படிலாம் இல்லை, நீங்கள் ஆல்ரெடி படித்ததையே இங்கே வந்து எழுத போகிறீங்க. ஏன்னா சேம் சேம் கரிக்குலம், நீங்கள் ஈஸியாக முடிச்சிடலாம். உங்களுக்கு அங்கே இன்டர்ன்ஷிப் ப்ரொவைட் பண்ணுறாங்க, ரெஜி ரெசிடென்சியாக நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இன்டர்ன்ஷிப்லேயும் நீங்கள் திணற தேவையில்ல. இன்னொரு மேஜர் பாயிண்ட், எஃப்எம்ஜி ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே திணறதும் இல்லை. ஐஎம்ஜி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ, அதாவது இந்தியன் மெடிக்கல் கிராஜுவேட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அதே ஈக்குவல் பெர்ஃபார்மன்ஸ் எஃப்எம்ஜியும் இங்கே கொடுத்துட்ருக்காங்க. ஃபஸ்ட் இயரில் உங்களுக்கு பேசிக்ஸ் எடுப்பாங்க. ஃபஸ்ட்டு த்ரீ செமஸ்டர்ஸ் உங்களுக்கு பேசிக்ஸ் வரும். அனாட்டமி, ஃபிசியாலஜி, பயோகெமிஸ்ட்ரி, ஹிஸ்டாலஜி, இந்த எல்லாமே பேசிக்ஸ் கவர் பண்ணுவாங்க. இந்த பேசிக்ஸ் முடிஞ்ச உடனே உங்களுக்கு கிளினிக்கல் சப்ஜெக்ட் ஸ்டார்ட் ஆகும்போது, மெடிசன், சர்ஜரி இதெல்லாம் ஸ்டார்ட் ஆகும்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஹாஸ்பிட்டல்ஸ்குள்ளே போயிடுவீங்க. வியட்நாமில் ஃபோர் ஃபிஃப்டி ப்ளஸ் பெட்ஸோட மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இன் கேம்பஸில் இருக்குது. கேம்பஸ் விட்டு வெளியே போகணும் இல்லை, கேம்பஸ்குள்ளே இருக்குது. ஃபிஃப்டி ஏக்கர்ஸ் கேம்பஸ் அது. கேம்பஸ்குள்ளேயே உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி பெட்ஸோட மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்துடுது. லெபார்ட்ரிஸ் எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்கும் தனித்தனி லெபார்ட்ரிஸ் வந்துடுது. இன்னொன்று, நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாத மாதிரி அப்ராடில் மேஜராக இங்கேருந்து நம்ம இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் போய் படிக்கிற இடத்துல இருந்து டிஃபர் ஆகிறது இன்னொரு மேஜர் பாயிண்ட் என்னன்னா, டுவெண்ட்டி ப்ளஸ் கேடவர்ஸ் நம்மள்ட்ட இருக்குது. மற்ற இடத்துல எல்லாமே அந்த இது இல்லை. மற்றவங்க எல்லாமே டிஸ்பிளேக்கும் வச்சுருப்பாங்க. இங்கே டைசெக்ஷன் கிளாஸஸ் நடக்குது. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டைசெக்ட் பண்ணுறதுக்கு கேடவர்ஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்தியாவில் எப்படி ஒரு கிராஜுவேட் படிக்கிறாங்க, ஐஎம்ஜி படிக்கிறாங்களோ அதே மாதிரி சேம் குவாலிட்டியோட வியட்நாமில் நம்ம கோர்சஸ் கொடுக்குறோம். அது வியட்நாம் ஏன் எடுக்கணும், நாங்கள் இந்தியாவில் கிடைக்குதுன்னா இந்தியாவிலே நாங்கள் போயிடுவோமே அப்படின்னா இந்தியாவில் கிடைக்காதவங்களுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம். இந்தியாவில் கிடைக்காதவங்க அங்கே வாங்க.
அது மாதிரி இந்தியாவில் கிடைக்காதவங்க அங்கே வாங்க அப்படிங்கிறப்போ இப்போ நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு. நிறைய பேர் ரீசெண்ட் டேஸாக வந்து மெடிக்கல் போகணும், இந்தியாவில் கிடைக்கல அப்படின்னாலே அப்ராட். அப்ராடுங்கிறப்போ உஸ்பெகிஸ்தான், கஜகஸ்தான் எக்கச்சக்கமான யூனிவர்சிட்டிஸ் அங்கங்கே இருக்குது. எல்லாருமே நிறைய ஆஃபர் பண்ணுறாங்க. இவ்வளோ கம்மியில் நீங்கள் படிச்சிட முடியும், நீட் இல்லைனாலும் பரவாயில்லன்னு இதே மாதிரியான ஆஃபர்ஸ் அங்கே கொடுக்குறாங்க. அப்போது அதெல்லாம் கம்பேர் பண்ணுறப்போ நாங்கள் ஏன் வியட்நாம் சூஸ் பண்ணோம், ஏன் விடிடி யூனிவர்சிட்டி வரணும்?
ஆஸ்பெக்ட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, கிளினிக்கல் நாலேஜ் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை நாங்கள் இங்கே ஃபுல்ஃபில் பண்ணி தரோம். கிளினிக்கல் நாலேஜ் உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல் கிளினிக்கல் நாலேஜோட நீங்கள் ஒரு பர்ஃபெக்ட் டாக்டராகவே வெளியே வரலாம். அதே மாதிரி மற்ற எல்லா கண்ட்ரீஸ்லேயும் thousand students, two thousand students, two thousand seats இருக்குது, த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் சீட்ஸ் இருக்குது, நாங்கள் ஃபில் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. எங்ககிட்ட அந்த இது இல்லை.
நாங்கள் இந்தியாவில் மாதிரியே தான் சேம். ஒன் டுவெண்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் இந்தியாவில் ஒரு ப்ரைவேட் காலேஜில் பேட்ச் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே ஹண்ட்ரட் தான் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தராங்க.
ம்.
அதாவது அங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹண்ட்ரட் சீட்ஸ் தான் தராங்க.
ம்.
அந்த ஹண்ட்ரட்ல இந்தியா மட்டும் வரல, எல்லா இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸும் சேர்த்து தான் அந்த ஹண்ட்ரடே.
ம்.
அப்போ எவ்வளோ மினிமலாக எடுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க குவாலிட்டியும் ஹையாக இருக்குது. இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் தான் எங்களால் கொடுக்க முடியும், அவங்களுக்கு பெஸ்ட்டாக கொடுப்போம்.
ம்.
நாங்கள் எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு நாங்கள் வச்சுட்டு நாங்கள் உங்களுக்கு டிகிரி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்ல, நாங்கள் கம்மியான ஸ்டூடெண்ட்ஸ் தான் எடுக்கிறோம், அந்த கம்மியான ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹை குவாலிட்டியான எஜுகேஷனை கொடுத்து நாங்கள் வெளியே அனுப்புகிறோம் அப்படின்ற அஷூரன்ஸ் நாங்கள் தரோம்.
இப்போ இங்கேருந்து போறாங்க அப்படிங்கிறப்போ, ஆ இ- இங்க இருந்தாங்க, லோக்கல்ல இருந்தாங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ் கூட இருப்பாங்க, ரிலேட்டிவ்ஸ் ஏதாவது ஒரு பிரச்சனைனா வருவாங்க போவாங்க. அப்போ எந்த நம்பிக்கையில அங்க போய் விடுறது, குழந்தைங்க என்ன ஆகும்? இங்க இருக்கிற போய் ஹாஸ்டல்ல ஸ்டே பண்றதுக்கு வந்து பேரண்ட்ஸ் பயப்படுறாங்க. அப்போ அங்க போய் எப்படி விட்டுட்டு வர்றதுங்கிற ஒரு பயம் இருக்கும்.
மேஜர் ரீசன் வந்து இங்கேருந்து ரொம்ப ஃபார் அவே இல்லை வியட்நாம். வியட்நாம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். வியட்நாம் நம்மளுக்கு கொஞ்சம் மேலே தான் இருக்குது. வியட்நாம் இன்னொன்று ரொம்ப இதான கண்ட்ரி, ரொம்ப ஃபெமிலியர் இல்லாத கண்ட்ரி அப்படிலாம் இல்லை. மேஜரான டூரிஸ்ட் ஸ்பாட்டில் வியட்நாமும் ஒன்று இருக்குது. நிறையா யூகேலேருந்து, யூரோப்லேருந்து, யூஎஸ்லேருந்து நம்ம இந்தியன்ஸே நிறையா பேர் வந்து வியட்நாமை தான் டூரிஸ்ட்க்கு கம்மியான பேக்கேஜில் நம்ம போய் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா வியட்நாம் சூஸ் பண்ணுறோம்.
ம்.
இங்கேருந்து செவன் தௌசண்ட்லேருந்தே உங்களுக்கு ஃப்ளைட்ஸ் அவைலபிள் இருக்குது.
ம்.
ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸ், ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸில் நீங்கள் வியட்நாம் ரீச் ஆயிடலாம். அவங்க காலேஜஸ் ரீச் ஆயிடலாம். அவங்க எப்போ வரணுன்னாலுமே வர முடியும், இவங்க எப்போ போகணுன்னாலும் போக முடியும். அஃபோர்டபுளாக இருக்குது.
ம்.
இப்போ ஸ்டூடெண்ட்ஸோட செக்யூரிட்டின்ற வரும்போது campus in campus fifty fifty acres campus சொன்னேன் இல்லையா, அந்த கேம்பஸ்குள்ளேயே உங்களுக்கு ஹாஸ்டல்ஸ் வந்துடுது. Boys and girls separate hostel வந்துடுது. உள்ளேயே நாங்கள் வந்து ஃபுட் ப்ரொவைட் பண்ணுறோம். அந்த ஃபுட்டும் வந்துட்டு Tamil south Indian food provide பண்ணுறோம். இதில் மேஜர் பாயிண்ட் என்னன்னா, எண்ட் ஆஃப் the டே நம்ம எல்லாருமே ஓடுறது ஒரு நல்ல அக்காமடேஷன், நல்ல சாப்பாடு, இது ஒன்றுக்காக தான்.
ம்.
பேரண்ட்ஸோட பயமும் அது ஒன்றா தான் இருக்கும்.
ம்.
எப்படி போய் தங்குற இடம் எப்படி இருக்கும், சாப்பிட்ற இடம் எப்படி இருக்கும், சாப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு.
ஆ.
South Indian food, South Indian chef தான் அங்கே சமைக்கிறது. சவுத் இந்தியன் ஃபுட் அங்கே அவைலபிளாக இருக்குது. கேம்பஸ்குள்ளேயே உங்களுக்கு ஹாஸ்டல்ஸ் வந்துடுது செப்பரேட்டடாக. சிசிடிவி சர்வேலன்ஸ் இருக்குது. த கேர்ள்ஸுக்கு கேர்ள்ஸ் வார்டன் இருக்காங்க, பாய்ஸ்க்கு பாய்ஸ் வார்டன்ஸ் இருக்காங்க. ஸோ செக்யூரிட்டி வைஸில் உங்களுக்கு எந்த குறையும் வராது. கேம்பஸ்குள்ளே உங்களுக்கு கேன்டீன்ஸ் வந்துடுது, கேம்பஸ்குள்ளேயே உங்களுக்கு வந்து சலூன்ஸ் வந்துடுது. கேம்பஸ்லேயே உங்களுக்கு தேவையான எல்லாமே கேம்பஸ்குள்ளேயே ப்ரொவைட் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. ஸோ நீங்கள் கேம்பஸ் விட்டு வெளியே போகணுன்னா உங் நீங்கள் பயப்படுற மாதிரி ஏதாவது நடந்துருமோ வைக்குமோன்னு இருக்கலாம்.
ம்.
அப்படியே யோசிச்சாலும் வியட்நாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியான கண்ட்ரி, நிறையா டூரிசமை welcome பண்ண கண்ட்ரி. அவங்களோட மேஜர் இன்கமில் ஒன் ஆஃப் the income டூரிசமாக இருக்குது. ஸோ அவங்க டூரிசத்தை எவ்வளோ இம்போ டெவலப் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே சேஃப்டி ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ம்.
இந்தியன் எம்பசி இருக்குது, நம்ம எப்போ வேணால் ரீச் பண்ணிக்கிறதுக்கு இந்தியன் எம்பசி இருக்குது. எம்பசியை பொறுத்தவரைக்கும் எங்கே பிரச்சனை நடந்தாலுமே இந்தியன் எம்பசி எங்கே இருக்குன்னா அதை நம்மளை ஹெல்ப் பண்ணிடுது.
ம்.
அந்த விஷயத்தில் அதுவும் நீங்கள் யோசிக்க தேவையில்ல. கேம்பஸ்குள்ளேயே எல்லாமே வந்துடுறதுனால நாங்களும் அங்கே இந்தியன் ஃபேக்கல்ட்டிஸ் அங்கே இருக்கோம். நாங்கள் அவங்க செக்யூரிட்டியை ஃபுல்ஃபில் பண்ணுறது தான் எங்கள் கடமை. எங்கள் கடமை அவங்கள கொண்டு போய் விட்டோம், அவங்க முடிச்சுட்டு வர வரைக்கும் அப்படின்றது இல்லை.
ம்.
எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்க அஞ்சு வருஷம் முடிச்சதுக்கு அப்புறமும் நின்றது இல்லை. அவங்களுக்கு அடுத்து கரியர் க்ரோத் என்ன, அந்த கரியர் கவுன்சிலிங் நாங்கள் கொடுக்குறோம். அதுக்கப்புறமா அவங்க கரியரில் ஓகே, இதுக்கப்புறம் நீ பொழைச்சிப்பியா, பொழைக்க முடியுமா அப்படின்றத பார்த்ததுக்கப்புறம் தான் அவங்கள செல்ஃபாக விடுறோம். அது வரைக்குமே நாங்கள் கைட் பண்ணிட்டே தான் இருப்போம்.
ஓகே.
அவங்க முடிச்சு போகிற வ போனதுக்கு அப்புறமும் எங்கள் கைட்லைன்ஸ் தொடரும்.
எப்பயுமே நின்றாது. அந்த அஷூரன்ஸ் தரோம்.
ஆ, ஒரு ஜாப்ல போய் செட்டில் பண்ற வரைக்கும் நீங்க கூட இருப்ப.
ஜாப்ல செட்டில் பண்ணல, அதுக்கப்புறம் அவங்க பிஜி பண்ணணும்னு ஆசைப்பட்டாலும் அந்த பிஜிக்கான கைட்லைன்ஸும் நாங்கள் தருவோம். அது வரைக்கும் எங்களோட இது வேலை முடியாது.
இப்போ மெடிக்கல் அப்படிங்கிறப்போ அதுலயே நிறைய ஃபீல்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா? பிபிஎஸ், பிடிஎஸ் அப்படின்னு இருக்கு. ஸோ வியட்நாம்ல போறோம், விடிடி போறோம் அப்படிங்கிறப்போ இதுல the best அப்படின்னா எதை செலக்ட் பண்ணலாம்னு சொல்லுவீங்க?
இப்போ கவுன்சிலிங் போயிட்டுருக்கு. கவுன்சிலிங்கில் ரொம்ப இப்போ வந்துட்டு நம்ம கேட்டகரி வைஸாக பிரித்தாலுமே நம்மளுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் இருந்தால் தான் இங்கே இருக்க கவர்மெண்ட் காலேஜஸில் நம்மளுக்கு சீட் கிடைக்கிது. ஃபோர் ஹண்ட்ரட்ல ஃபோர் ஃபிஃப்டிக்கு மேலே எடுத்திருந்தாலும். இன்னொன்று, நீங்கள் இந்த கவுன்சிலிங் கிடைக்கலன்னா டேரெக்டாக அடுத்தவங்க ஆப்ஷனில் போகிறது பிடிஎஸ். நீங்கள் பிடிஎஸ் எடுக்கலாம். உங்களுக்கு ஃபுல் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எனக்கு பிடிஎஸ் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எனக்கு பிடிஎஸ் பண்ணணுன்ற ஆசை இருக்குது, எனக்கு அந்த க ஃபீல்டு மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லை இந்த டாக்டர் ஆகலை இன்னொரு டாக்டர் ஆகிறேன். இப்போ நிறைய பேர் அப்படியும் சரி ஓகே என் பேருக்கு முன்னாடி டாக்டர் போடணும், அதுக்காக நான் இந்த கோர்ஸ் வேணால் பண்ணுறேன். ஆனால் உங்களுக்கு ஆப்ஷன் நீங்கள் எம்பிபிஎஸ்ஸே இருக்குது. நீங்கள் அதுக்கு நீங்கள் அப்ராடில் போயிட்டு நீங்கள் மெடிசன் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அங்கேயுமே ஸ்கோப் இருக்குது. நாங்கள் கொடுக்குற வியட்நாமில் உங்களுக்கு டூ லேக்ஸ் சேலரி, அதுவும் ஜூனியர் ரெசிடெண்ட்டாக இருக்கும்போது. நீங்கள் இன்னும் ரெசிடென்ட்டே ஆகலை, ஜூனியர் ரெசிடெண்ட்டாக இருக்கீங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சிருக்கீங்க, லைசன்ஸும் வாங்கல, அப்பயே உங்களுக்கு டூ லேக்ஸ் சேலரி. நீங்கள் லைசன்ஸ் வாங்கினதுக்கப்புறமும் உங்களுக்கு சேலரி இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் அங்கேயும் இருக்கலாம். நீங்கள் முடிச்சுட்டு வந்து இங்கே எஃப்எம்ஜி முடிச்சுட்டு இங்கேயும் சர்வீஸ் பண்ணலாம். இன்னொன்று, இந்த காலேஜில் வந்து நீங்கள் யூஎஸ்எம்எல்இ படிக்கிறதுக்குமே நாங்கள் கைட்லைன்ஸ் கொடுக்குறோம். இது எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து கைட்லைன்ஸ் கொடுக்குறோம். நீங்கள் எஃப் யூஎஸ்எம்எல்இ பண்ணணும்னா அதை பண்ணி முடிக்கிற வரைக்கும் என்னென்ன தேவை, என்ன எஜுகேஷன் நீங்கள் எடுக்கணும், எந்த எந்த எக்ஸ்ட்ரா இன்புட் உங்களுக்கு தேவை, எப்படி டைம் ஸ்பேஸ் இருக்கும், எவ்வளோ செலவாகும். ஸோ நீங்கள் போயிட்டு யூஎஸ்எம்எல்இ பண்ணி நீங்கள் அங்கேயும் போகலாம். எல்லா இதுக்குமே ஓப்பன் பண்ணி கேட் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறதே வியட்நாம். மற்ற எல்லாத்துலேயுமே க்ளோஸ் ஆகிருக்கும், நம்ம தேட வேண்டியதாக இருக்கும். பண்ணி முடிச்சிருவோம், கோர்ஸ் கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ என்ன பண்ணுறதுன்றதை தேடுறதுக்கே நிறைய ஆப்ஷன்ஸே இல்லாமல் எஃப்எம்ஜி தான் ஒரு ஆப்ஷனோ அப்படின்ற மனநிலையில நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுறவங்களையும் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு இதுக்கான சொல்யூஷன் என்னதான், இப்போ கூட்டு போகிறோம் அப்படின்னா கூட்டு போகிறவங்கள அப்படியே அங்கேயே விட்டுற முடியாது. அவங்களுக்கு பின்னாடி அவங்க நம்மளால எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணல, நம்மளால அவங்க ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணல, அவங்க என்ரிச் ஆயிருக்காங்க அப்படின்றத இது பண்ணணும்னா நம்மளுக்கு எங்கே போகிறது அப்படின்னு தேடும் போது தான் எனக்கு இந்த காலேஜ் கிடைச்சது. அதில் தான் நாங்கள் இதில் ஃபோக்கஸ் ஆகிறோம். இன்னொன்று, நான் இங்கேருந்து உங்களை நீங்கள் என்ன வந்து டேரெக்டாக விசிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே டேரெக்டாக நான் உங்களுக்கு அங்கே எங் எப்படி இருக்குது என்னன்றதை எல்லாத்தையுமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நான் உங்களை கூட்டு போகிறதுக்கும் நான் ரெடி. நீங்கள் ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். கூட்டு போகிறதுக்கும் நாங்கள் ரெடி. நாங்கள் அங்கே கொண்டு போய் இதுதான் இந்த இதுதான் உங்கள் பையன் படிக்க போகிறாங்க, உங்கள் பொண்ணு படிக்க போகுது, இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறாங்க, இந்த ஃபுட்டு தான் அவங்க கன்சியூம் பண்ண போகிறாங்க, இந்த அட்மாஸ்பியரில் தான் அவங்க கிளாஸ் ரூம்ஸ் இருக்க போகுது அப்படின்றது எல்லாத்தையுமே உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம்.
நீங்களே டைரக்ட் விசிட் கொடுத்துட்றீங்க.
ம் கூட்டு போகிறோம்.
ம்.
ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் மட்டும் அவங்க பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி வீசாக்கு இது எல்லாத்துக்குமே நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். ஹெல்ப் பண்ணி அவங்கள நாங்கள் கூட்டு போகிறோம். கூட்டு போய் நாங்கள் அவங்களுக்கு எல்லாத்தையுமே காட்டுறோம். இங்கே தான் படிக்க போகிறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே நாங்கள் அவங்களுக்கு என்ஷூர் பண்ணி அவங்களுக்கு நம்பிக்கை வர வரைக்கும் நாங்கள் இருப்போம். அதுக்கப்புறம் இங்கேருந்து ஸ்டூடெண்ட்ஸை கூட்டு போகும்போதும் எங்கள் கூட நாங்களும் அவங்க கூட போயிடுவோம். நாங்கள் அவங்க கூட தான் இருப்போம். அவங்களுக்கு எதுனாலும் twenty four by seven parents எங்களை எப்போ வேணால் கான்டாக்ட் பண்ணலாம். அவங்களுக்கு எந்த ஒரு டிஃபிகல்ட்டினாலும் பேரண்ட்ஸ் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.
நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். இல்லை அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அதை பண்ணி கொடுக்குறதோ அதுதான் எங்கள் வேலை. எங்ககிட்ட வரவங்க கம்ப்ளீட் பண்ணி போகும்போது சந்தோஷமாக போவாங்க. அவங்களுக்கான ஆப்ஷன்ஸ் நாங்கள் வெறும் சும்மா பே பேச்சுவார்த்தையில் சொல்லல. அங்கே ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒரு கண்ட்ரியை பற்றி சொல்கிறோன்னா அந்த கண்ட்ரியில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பேசுவோம்ல. அப்போ அங்கே ஆப்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறையா இருக்குது. இது போக உங்களுக்கு நாலேஜ் தான் மெயின். நீங்கள் மற்ற இடத்துல இருக்கிறதோட இங்கே நாலேஜ் கெய்னிங்கிறது அதிகமாக இருக்குது. இங்கே இருக்க சேம் டிசீசஸ் தான் அங்கேயும் படிக்க போகிறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அங்கே முடிச்சிங்கனாலும் இங்கே இருக்க ஹாஸ்பிட்டல்ஸில் நீங்கள் ஒர்க் பண்ணாலும் சேம் தான். நீங்கள் ஈஸியாக அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ இது எல்லாத்தையுமே நாங்கள் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கனால தான் நாங்கள் இவ்வளோ அஷ்யூராக சொல்கிறோம். நீங்கள் வாங்க, நாங்கள் உங்களை பார்த்துக்குறோம். நாங்கள் உங்களோட எஜுகேஷன் முடிச்சு அதுக்கப்புறமா கரியரில் நீங்கள் க்ரோத் ஆகிறதுக்கு ஃபுல் அஷூரன்ஸ் நாங்கள் கொடுக்குற ரீசன் நாங்கள் லைவாக விட்னஸ் பண்ண இதுதான்.
இப்போ ஃபாரின்ல படிச்சுட்டு வரோம் அப்படிங்கிறப்போ இங்கே வந்து ஒரு எக்ஸிட் எக்ஸாம் எழுத வேண்டிய அவசியம் இருக்கு. அது ஒரு மேண்டேட்டரியா இருக்கு. அப்போ இங்க வந்து அவங்க அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறப்போ அதுக்கு நீங்க ஏதாவது கைட்லைன்ஸ் கொடுக்குறீங்களா, ஹெல்ப் பண்றீங்களா?
கைட்லைன்ஸ் கொடுக்குறோம். அது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே தான். நீங்கள் வந்துட்டு நைன்டி நைன் பர்சன்டேஜ் நீங்கள் இந்தியன் கரிக்குலம் தான் அங்கே படிக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நாங்களும் எங்கள் சைட்லேருந்து எதுவுமே பண்ணாமல் இல்லை. ஃப்ரம் the first year நீங்கள் இந்தியன் சிலபஸ் தான் நீங்கள் அங்கே கன் இது பண்ணுறீங்க அப்படின்னும் போது நீங்கள் அடிஷ்னலாக என்ன தேவை, நீங்கள் எப்படி கிராக் பண்ணுறது, ஃபஸ்ட் அட்டம்ல போனோடனே கிராக் பண்ணுறதுக்கு நீங்கள் அஞ்சு வருஷமாக படித்ததை வந்து இங்கே முடித்தாலே போதும். ஏன்னா சேம் கரிக்குலம். ஸோ அதை நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். அதே மாதிரி இதுக்கப்புறமா நீங்கள் இது ஒரு ட்ராபேக்காக வச்சுட்டு நான் அங்கே போனால் நான் திருப்பி வந்து எக்ஸாம் எழுதணுமே அப்படின்றத ட்ராபேக்காக வச்சு நீங்கள் மூவ் பண்ணுறதா இருந்தால் நெக்ஸ்ட்டுன்ற ஒரு எக்ஸாம் இந்தியா வந்து ஸ்டார்ட் பண்ண போகுது இன் ஃபியூச்சர். நெக்ஸ்ட் எக்ஸாம் எப்படின்னா நீங்கள் இந்தியாவிலே நீங்கள் காலேஜஸில் நீங்கள் முடிச்சிருந்தீங்கனாலும் நீங்கள் நெக்ஸ்ட் எக்ஸாம் கொடுத்து அதுக்கப்புறமா இன்டர்ன்ஷிப் முடிச்சு அதுக்கப்புறமா நீங்கள் லைசன்ஸ் வாங்குற நிலமை தான் இங்கேயும். இந்தியாவிலும் இருந்தாலும் நீங்கள் அந்த எக்ஸாம் கொடுக்க போகிறீங்க, அப்ராட் போனீங்கனாலும் அந்த எக்ஸாம் கொடுக்க போகிறீங்க. இங்கே நீங்கள் அதிகமாக செலவு பண்ணுறதோட அங்கே கம்மியாக செலவு பண்ணி அதே குவாலிட்டி எஜுகேஷன் நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். இவங்க ஃபஸ்ட்டு பேசிக்ஸ் வந்து அங்கே ஸ்டார்ட் பண்ணுறோம்ல, ஃபஸ்ட்டு ஃபோர் செமஸ்டர்ஸ் வந்து உங்கள் ஃபஸ்ட்டு த்ரீ செமஸ்டர்ஸ்லேயே உங்கள் பேசிக்ஸ் முடிஞ்சிடும். ஃபோர்த் செமஸ்டர்லேருந்து நீங்கள் கிளினிக்கல் சப்ஜெக்ட் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறமா தேர்ட் இயரில் உங்களுக்கு இந்த எஃப்எம்ஜிக்கான ஸ்பெஷல் கோச்சிங்கும் நாங்கள் அங்கே ப்ரொவைட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம். உங்களுக்கு கிளாஸஸும் நடக்கும், எஃப்எம்ஜி கிராக் பண்ணுறதுக்கான கோச்சிங்கும் உங்களுக்கு ரன் ஆகும். இது ரெண்டுமே சைமல்டேனியஸாக மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் முடிச்சுட்டு வந்தோடனே இங்கே ஃபைனல் இயரில் இன்டர்ன்ஷிப் முடிச்சுட்டு இங்கே வந்த உடனே நீங்கள் ஃபஸ்ட் அட்டம்ப்லேயே நீங்கள் கிராக் பண்ண முடியும். அதுக்கு ஸ்டூடெண்ட் ஃபுல் ஃபோக்கஸ்டோட நாங்கள் கொடுக்குறத ஃபாலோ பண்ணால் மட்டுமே போதும், அவங்களால கிராக் பண்ணிட முடியும். அந்த இதுக்கான கேப் கேப்பபிள் எங்கள்கிட்ட இருக்குது.
அங்க படிக்கிறப்பே நீங்க அதுக்கான ட்ரைனிங் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுறீங்க.
அதுக்கான ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம்.
ஓகே. அது மாதிரி நீங்க ப்ராக்டிக்கலா வந்து செகண்ட் இயர்லேருந்தே நாங்க வந்து கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா நிறைய அப்ராட் கண்ட்ரீஸ்ல இருக்கக்கூடியவங்க இப்போ அங்க இருக்கவங்க ஃபர்ஸ்ட் இயர்லயே நாங்க வந்து ப்ராக்டிகல்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது நீங்க செகண்ட் இயர்ல தான் கொடுக்குறீங்கிறப்போ என்னது?
இல்லை, ஃபஸ்ட் இயரில் வந்துட்டு உங்களுக்கு basic subject non clinical subjects தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். கிளினிக்கல் சப்ஜெக்ட்ஸ் லேட்டராக தான், தேர்ட் செம்முக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கிளினிக்கல் சப்ஜெக்ட் ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் ஃபஸ்ட் இயரில் ஒரு ஸ்டூடெண்ட்டை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் விட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னன்னு தெரியாது. அவங்க ஃபஸ்ட் இயரில் அவங்க மேக்ஸிமம் வந்து ஹாஸ்பிட்டலோட நர்சிங் மேனேஜ்மெண்ட் இதை தான் தெரிஞ்சுக்க போகிறாங்க. செகண்ட் இயர்லேருந்து நாங்கள் கொடுக்குறது என்னென்னா அவங்களுக்கான கிளினிக்கல் சப்ஜெக்ட்ஸோட மெடிசன் எடுக்கிறாங்க, மெடிசன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா மெடிசன் டிபார்ட்மெண்ட்டில் அவங்களுக்கான கிளாஸஸ் ரன் ஆகும். பீடியாட்ரிக் எடுக்கும்போது பீடியாட்ரிக் டிபார்ட்மெண்ட்டில் அவங்க கிளாஸ் ரன் ஆகும். ஸோ அவங்களுக்கான கிளினிக்கல் நாலேஜை நாங்கள் கிளினிக்கல் சப்ஜெக்ட் ஸ்டார்ட் ஆனோடனே கொண்டு போவோம். அதுக்கு முன்னாடி அவங்கள பேசிக்காக ஸ்ட்ராங் பண்ணுறோம் நாங்கள். ஆனால் அதுக்குன்னு அவங்க ஹாஸ்பிட்டல் பக்கமே அந்த தி மூணு செமஸ்டருமே போக மாட்டாங்கன்றது இல்லை. ஹாஸ்பிட்டல் அட்மாஸ்பியர் அவங்க ஃபஸ்ட் இயர்லேருந்து எடுத்துப்பாங்க தான். ஆனால் கிளினிக்கல் கிளாஸஸ் வந்து அவங்களுக்கு தேர்ட் செமஸ்டர்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இந்தியாலையும் சேம் அதே தான். இந்தியாலையும் மா வேறு மாதிரிலாம் இல்லை, இந்தியாலையும் சேம் அப்படியே தான் ரன் ஆகும். இந்தியாலையும் ஃபஸ்ட்டு பேசிக்ஸ் அவங்க நான் கிளினிக்கல் சப்ஜெக்ட் ஸ்ட்ராங் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா கிளினிக்கல் லாங்குவேஜஸ் போ கிளினிக்கல் சப்ஜெக்ட்ஸ் போகும்போது அங்கே அதுக்கு மூவ் ஆவாங்க.
எம்என்சிக்கு நிறைய கைட்லைன்ஸ் இருக்கும் இல்லையா? இத்தனை மந்த் தாங்க இருக்கணும், இவ்வளோ தான் இன்டர்ன்ஷிப் பண்ணணும், அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா?
என்எம்சி வந்துட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் ஒரு கெசட் ரிலீஸ் பண்ணாங்க. அதுபடி பார்த்தோம்னா ஃபிஃப்டி ஃபோர் மந்த்ஸஸ் நீங்கள் அங்கே டிகிரி பண்ணியிருக்கணும். அதாவது கிளாஸஸ் வந்து நீங்கள் ஃபிஃப்டி ஃபோர் மந்த்ஸஸ்க்கு நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கணும். அதாவது ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ். அதுக்கப்புறமா நீங்கள் ஒன் இயர் இன்டர்ன்ஷிப் கம்பல்சரி பண்ணி ஆகணும். இது ஆல்ரெடி வியட்நாம் நம்மளுக்கு இந்த கைட்லைன்ஸில் ஒத்து போகிறது தான். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் சேம் எம்பிபிஎஸ் கரிக்குலம். நீங்கள் கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் ஒன் இயர் இன்டர்ன்ஷிப் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்துடும், அப்புறம் ஜூனியர் டாக்டராக போகிறீங்க. அதுக்கு முன்னாடியே நீங்கள் இன்டர்ன்ஷிப் முடிச்சிருவீங்க. நீங்கள் ஆறு வருஷத்தில் நீங்கள் எஜுகேஷன் என்எம்சி நார்ம்ஸ் படி எஜுகேஷன் முடிச்சுட்டு அந்த எக்ஸாம்ஸ் முடிச்சுட்டு தீசிஸ் முடிச்சுட்டு நீங்கள் அடுத்து வரும்போது இங்கே உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் ஸ்டார்ட் ஆகிடும். இன்டர்ன்ஷிப் முடிச்சுட்டு வரும்போது நீங்கள் என்எம்சி நார்ம்ஸ் படி நீங்கள் ஃபுல்ஃபில் ஆயிடுறீங்க. இன்னொன்று என்எம்சி நார்ம்ஸ் படி நீங்கள் எந்த கண்ட்ரியில் படிக்கிறீங்களோ அங்கே உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் மஸ்ட்டு அப்படின்றத சொல்லியிருக்கு. ரிஜிஸ்ட்ரேஷன் எங்கே தரலையோ அங்கே நீங்கள் படிக்கக்கூடாதுன்றதை வார்னும் பண்ணியிருக்கு. அப்படி இருக்கும்போது இங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும் இல்லை, அதுக்கடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சோன்னா லைசன்ஸ் அண்ட் ஒர்க் பர்மிட் வரைக்கும் இங்கே நம்மள்கிட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ என்எம்சி கைட்லைன்ஸை தாண்டியும் நம்மக்கிட்ட ஆப்ஷன்ஸ் ஓப்பனாக தான் இருக்குது மற்ற கண்ட்ரியை கம்பேர் பண்ணும்போது.
அப்போது ஸ்கூல் முடிச்சுட்டு இங்கே நீட் கம்ப்ளீட் பண்ணினாலோ இல்லை பண்ண முடியல அப்படிங்கிறவங்க அப்ராட்ல போய் படிக்கணும், அதுவும் என்ன எங்களால் முடிஞ்ச அந்த அஃபோர்டபுள் காஸ்ட்ல எங்களுக்கு எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு வரணும் அப்படின்னு உங்ககிட்ட வந்தா போதும், ஏ டு இசட் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துப்பீங்க.
ஏ டு இசட் பண்ணிடுவோம். எல்லாத்துக்கும் எங்களால் பண்ண முடியுமான்றது தான் ஒரு கொஸ்டின் மார்க். ஏன்னா நான் அங்கே இருக்க கெப்பாசிட்டி ஹண்ட்ரட் தான் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கே தராங்க. இன்டர்நேஷ்னல் டோட்டலாக கம்பேர் பண்ணும்போது அங்கே நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா கண்ட்ரிஸ் வந்து வந்து படிக்கிறாங்க. அவங்கள கம்பேர் பண்ணும்போது ஹண்ட்ரட் சீட்ஸ் தான் நம்ம கிட்ட இருக்குது. அந்த ஹண்ட்ரட் சீட்ஸ்க்குள்ளே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஃபிட்டுன்னு ஆகணும். அப்படின்னா நீங்கள் நீட் படிக்காதவங்களுக்கு ஒரு ஆப்ஷனாக தான் நாங்கள் இதை சொல்கிறோம். நீட் படிக்காமல் நீங்கள் வேறு ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு கரியர் ஆப்ஷன் எப்படி இருக்குது, நீங்கள் உங்களுக்கு ஜாப் பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்குது அப்படின்ற ஷூரிட்டி யாருமே கொடுக்குறதில்ல. நீங்கள் நீட் முடிக்காமல் வந்தீங்கன்னா இங்கே ஒரு ஷூரிட்டி இருக்குது. அதுக்கு நீட் முடிக்காதவங்களுக்கு மட்டும்தான் இதா அப்படின்னா இல்லை. நீட் முடித்தவங்களுக்கும் நீட்டில் நல்லா ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க, ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் எடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு இங்கே லாஸ்ட் கவுன்சிலிங் வரைக்கும் சீட்டு கிடைக்காம இருந்திருக்கும். அவங்க நல்லா படிக்கிற கனவோட போவாங்க. அவங்களுக்கு இந்தியாவில் இருக்க மாதிரியே சேம் கரிக்குலமில் சேம் மாடலில் நீங்கள் படிக்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா அவங்களுக்கான பெஸ்ட்டு காலேஜாக பெஸ்ட்டு யூனிவர்சிட்டியாக விடிடி இருக்கும். அதுக்கான ரீசன் என்னென்னா சேம் கரிக்குலம், சேம் சிலபஸ், ஒர்க்கிங் இது எல்லாமே சேமாக இருக்குது.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கான பெஸ்ட் ஆப்ஷன் தான் இருந்தது. நீங்கள் இந்தியாவில் படிக்க முடியல, இந்தியாவில் நீங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்து இந்தியா மாதிரியே ஒரு இடத்துல படிக்கணும், இந்தியாவில் இருக்க டீச்சிங் மாதிரியே உங்களுக்கு வேணும், இந்தியாவில் இருக்க குவாலிட்டி மாதிரியே வேணும் அப்படின்னா நீங்கள் அதை அங்கே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம்.
மெடிசன் படிக்கணும் அப்படிங்கிற கனவோட இருக்கிறவங்களுக்கா இருக்கட்டும், இல்லைன்னா அப்ராட்ல படிக்கலாமா அப்படிங்கிற கேள்விகளுக்கு நிறைய பேருக்கு இருக்கும். அப்படி படிச்சா நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ், நமக்கு வேலை கிடைச்சிருமா, இந்தியாவுக்கு வந்தா அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணிட முடியுமா, அங்க படிச்சாலுமே இங்க வந்து யூஸ் இருக்குமா அப்படிங்கிற ஒரு பல டவுட்ஸ் இருக்கும். அது எல்லாத்துக்குமே இந்த ஒரு இன்டர்வியூ ஒரு வந்து நீங்க ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவான ஆன்சர்ஸ் கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for your time. Thank you.